ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி தக்காளி பஜ்ஜி செய்ய போகிறேன். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாமா? ஒரு நாலு தக்காளியை எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு ஆறு எடுத்து நல்லா தோலை எடுத்துட்டு இடித்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பூண்டையும் ஒரு ஆறு எடுத்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனு, கருவேப்பிலை. இப்போ எப்படி செய்யலாம் பார்ப்போமா? ஒரு வாணலியில் ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டுக்கணும். போட்டுட்டு கடுகு போட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் வந்து போட்டுக்கணும். அடுத்து பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கணும். பூண்டு வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. அடுத்து தக்காளி போட்டுக்கணும். தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். எனக்கு இது செய்ய வந்து ஒரு இருபது நிமிஷம் ஆணுச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் மிளகாய்த்தூளும் கரம் மசாலாவும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. நமக்கு சுவையான தக்காளி பஜ்ஜி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த தக்காளி பஜ்ஜி வந்து நம்ம இட்லி, தோசை, சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். Salem cooking time சேனலை like, share, comment and subscribe பண்ணுங்கள். Thank you friends.